அன்புறவுகளுக்கு வணக்கம். நேற்று naamtamilarkatchiயின் சார்பில் நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்போம் அப்படின்ற பொதுக்கூட்டம் கோவை மாவட்டத்தில் நடைபெற்றது. கோவை மாவட்டம் தேர்வீதி திடலில் இந்த பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அங்கு பேசிய சீமான் அவர்கள் naamtamilarkatchiயின் சார்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடக்கூடிய naamtamilarkatchiயினுடைய வேட்பாளர்களை அறிவித்தார். அதாவது கோவை மாவட்டத்தில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களை அறிவித்தார். கோவை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் கோவையில் பத்து சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. அந்த பத்து சட்டமன்ற தொகுதிகளில் ஆறு சட்டமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர்களை நேற்று சீமான் அவர்கள் அறிமுகம் செய்து வைத்தார். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. இதில் வந்து கோயம்புத்தூரில் வரக்கூடிய பத்து சட்டமன்ற தொகுதிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி பதினொன்று மேட்டுப்பாளையம், அதன் பிறகு நூற்றி பதினேழுலேருந்து நூற்றி இருபத்தி நான்கு வரைக்கும் கோவை மாவட்டத்தில் வரக்கூடிய சட்டமன்ற தொகுதிகள் தான். கவுண்டம்பாளையம், தொண்டாமுத்தூர், கோவை தெற்கு, சிங்காநல்லூர், வால்பாறை தனி சட்டமன்ற தொகுதி, கோவை வடக்கு, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி, அதுக்கப்புறமா சூலூர் ஆகிய பத்து சட்டமன்ற தொகுதிகள் கோயம்புத்தூருக்கு இடைப்பட்ட, அதாவது கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பத்து சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. இப்போ நூற்றி பதினொன்று சொன்னேன், அதுக்கப்புறமா நூற்றி பதினேழு சொன்னேன். அது என்னென்னா ஃபஸ்ட்டு கோயம்புத்தூர் வந்து ஒருங்கிணைந்த மாவட்டமாக இருந்தது. எப்போ திருப்பூரை தனியாக பிரிச்சுட்டாங்க. ஸோ நூற்றி பன்னெண்டு, நூற்றி பதிமூணு, அதுலேருந்து நூற்றி பதினாறு வரைக்கும் திருப்பூரில் வந்துடும். ஸோ கோயம்புத்தூரில் பத்து சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் பத்துக்கு பத்து அப்படின்னு வெற்றி பெற்றது அதிமுக. ஸோ பொதுவாகவே கடந்த சில ஆண்டுகளாகவே இல்லை அதிமுக வளர்ச்சி அடைந்த பிறகு கோவையில், அதாவது கொங்கு பகுதிகளில் அதிமுக பலமாகவே இருக்குது. ஜெயலலிதா பீரியட்லேயும் சரி, எம்ஜிஆர் பீரியட்லேயும் சரி, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்த பிறகும் சரி. ஏன்னா அவர் கொங்கு பகுதியை சார்ந்தவராக இருக்கார், தன்னில் ஒருவர் முதலமைச்சராக இருக்கிறார், ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிறார் அப்படின்ட்டு அங்கு இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் அவரை ஆதரிப்பது அதற்கு ஒரு மிக முக்கியமான காரணம். ப்ளஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஆராசா அவர்களுடைய பேசிய ஒரு பேச்சு அது வந்து கொங்கு பகுதிகளில் ரொம்ப வைரல் பண்ணி திமுகவுக்கு அகெயின்ஸ்டாக பிரச்சாரம் பண்ணாங்க. ஸோ அதுவும் ஒரு ஒரு லிட்டில் இம்பேக்டை ஏற்படுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய பத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் வெற்றி பெற்றது அதிமுக. அதிலையும் தொண்டாமுத்தூர் எஸ்பி வேலுமணி அவர்கள் அதிமுகவினுடைய தலைமை நிலைய செயலாளராக தற்போது இருக்கிறார். கோயம்புத்தூரில் மாவட்ட செயலாளராகவும் இருக்கிறார். அதிமுகவினுடைய ஒரு முகம், கொங்கு முகம் அல்லது கோவையினுடைய முகம் அப்படின்றது எஸ்பி வேலுமணியாக இருக்கிறார். இப்போ யார் யார் கேண்டிடேட்டாக அறிவிச்சிருக்கிறாங்க அந்த தொகுதிகள்லாம் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாறு, பத்தொம்போது, இருபத்தி ஒன்று, இருபத்தி நான்குகளில் naamtamilarkatchi எவ்வளவு வாக்குகளை வாங்கியிருக்கு அப்படின்றத பார்க்கலாம்.
முதல்ல வந்து நூற்றி பதினொன்று மேட்டுப்பாளையம். மேட்டுப்பாளையத்தில் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினாறில் மேட்டுப்பாளையத்தில் ஆயிரத்தி ஐநூறு வாக்குகளும், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் முப்பத்தி எட்டில் தான் naamtamilarkatchi போட்டிட்டாங்க. அதாவது நீலகிரி அந்த ஒரு தொகுதியில் மட்டும் வேட்புமனு நிராகரிக்கப்பட்டது. ஸோ அதனால் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பத்தாயிரம் வாக்குகளையும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இல்லை எவ்வளோ வாக்கு வாங்கியிருக்காங்க அப்படின்னா பன்னிரெண்டாயிரம் வாக்குகளையும் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ மேட்டுப்பாளையம் பொறுத்த வரைக்கும் naamtamilarkatchi இன்னும் கூடுதலாக வேலை செய்ய வேண்டிய ஒரு தொகுதியாக இருக்குது. ஏன்னா சராசரியாக அங்கே ஒரு பத்தாயிரம் டு பன்னிரெண்டாயிரம் வாக்குகள் தான் naamtamilarkatchiக்கு இருக்குது. ஸோ அதற்கு அடுத்த தொகுதி வந்து கவுண்டம்பாளையம் நூற்றி பதினேழு. கவுண்டம்பாளையத்தை பொறுத்த வரைக்கும் கலாமணி ஜெகநாதன் அவர்கள் போட்டியிடுகிறார். பிஎஸ்சி நியூட்ரிஷன் அவங்க வந்து படிச்சிருக்கிறாங்க. கலாமணி ஜெகநாதன் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கோவை நாடாளுமன்ற வேட்பாளராக போட்டியிட்டாங்க. அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயும் கவுண்டம்பாளையத்தை சட்டமன்ற தொகுதியில் இவங்க தான் போட்டிட்டாங்க. ஸோ கவுண்டம்பாளையத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாறில் இன்ட்ரெஸ்டிங்லி வெறும் நூற்றி அறுபத்தஞ்சு ஓட்டு தான் naamtamilarkatchi வாங்கியிருக்கு. அதே ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம் வாக்குகளையும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பதினேழாயிரம் வாக்குகளையும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பத்தொன்பதாயிரம் வாக்குகளையும் வாங்கியிருக்கிறாங்க. அப்போ ஆவரேஜாக கவுண்டம்பாளையத்தில் ஒரு இருபதாயிரம் வாக்குகளை naamtamilarkatchi வச்சிருக்கிறாங்க. இன்னும் அங்கு ஒர்க் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. ஸோ மூன்றாவது நூற்றி பத்தொன்பது தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதி. நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல் அதிமுகவினுடைய எஸ்பி வேலுமணி தற்போதைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். ஸோ ரெண்டா அங்கு யார் naamtamilarkatchiயின் சார்பாக போட்டியிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஜபு நிஷா அவர்கள் போட்டியிடுகிறார். ஒரு டஃப்பான தொகுதி இருக்கிறதுலேயே கோயம்புத்தூர்லேயே தண்டாம் தொண்டாமுத்தூராக தான் இருக்கும். ஸோ அங்கே ரெண்டாயிரத்தி பதினாறில் ரெண்டாயிரத்தி நானூறு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஆறாயிரத்தி முந்நூறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நாலாயிரத்தி முந்நூறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஆறாயிரத்தி தொள்ளாயிரம். ஸோ இன்னும் தொண்டாமுத்தூரில் அதீத வேலை செய்ய வேண்டிய அவசியம் naamtamilarkatchiக்கு இருக்குது அப்படின்றது இதன் மூலமாகவே நமக்கு வந்து புரியுது. அதற்கடுத்து வந்து கோவை தெற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூ ஒன்றில் ஒரு ஸ்டார் தொகுதியாக இருந்தது கோவை தெற்கு. தற்போதைய சட்டமன்ற உறுப்பினர் வந்து வானதி சீனிவாசன் அவர்கள். அங்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கமலஹாசன் அவர்கள் போட்டியிட்டார். ஆயிரம் வாக்குகளுக்கு கம்மியாகத்தான் அவர் வெற்றி வாய்ப்பை இழந்தார் அப்படின்றது பார்க்க வேண்டிய செய்தியாக இருக்குது. ஸோ கோவை தெற்குல naamtamilarkatchiயின் சார்பில் யார் போட்டியிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தம்பி பேரறிவாளன் அவர்கள் போட்டியிடுகிறார். ஸோ கோவை தெற்கை பொறுத்த வரைக்கும் naamtamilarkatchiயினுடைய வளர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் ரெண்டாயிரத்தி நானூறு ஓட்டுகள், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஆறாயிரத்தி முந்நூறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நாலாயிரத்தி முந்நூறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஆறாயிரத்தி தொள்ளாயிரம். ஸோ naamtamilarkatchi Kovai தெற்குலையும் அந்த அளவுக்கு ஒரு பெரிய பெரிய வாக்கு வங்கியை வச்சில்லை அப்படின்றது இதன் மூலமாக தெரியுது. தம்பி பேரறிவாளனை வேட்பாளராக போட்ட பிறகு ஆள் சேர்ப்பாங்க இல்லையா, அதற்கான கூட்டங்களை தொடர்ச்சியாக நடத்திக்கிட்டே இருக்கிறார். ஸோ அவர் வந்து அங்கே தொடர்ச்சியாக களப்பணியில் இருக்கிறார். ஸோ அவருடைய கலைப்பணிகள் எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்கு அப்படின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிசல்ட்ஸில் தான் நம்ம வந்து தெரிஞ்சிக்க முடியும். அதன் பிறகு வந்து நூற்றி இருபத்தி ஒன்று சிங்காநல்லூர். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சிங்காநல்லூர்லையும் தற்போதைய எம்எல்ஏ வந்து அதிமுகவை சேர்ந்தவர் தான். ஸோ சிங்காநல்லூரில் யார் naamtamilarkatchiயின் சார்பில் போட்டியிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேரு அவர்கள் போட்டியிடுகிறார். ஸோ சிங்காநல்லூர் பொறுத்த வரைக்கும் naamtamilarkatchiயினுடைய வாக்கு வங்கி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் நான்காயிரம் வாக்குகளை வாங்கியிருக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஒன்பதாயிரம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எட்டாயிரம் வாக்குகள், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பத்தாயிரம் வாக்குகளை வச்சுருக்கிறாங்க. ஸோ ஆவரேஜாக சிங்காநல்லூரில் naamtamilarkatchiயினுடைய வாக்கு வங்கி அப்படின்றது ஒரு பத்தாயிரம் வாக்குகள் பத்தாயிரம் வாக்குகள் இருக்குது. ஸோ அதற்கு அடுத்த தொகுதி வந்து நூற்றி இருபத்தி நான்கு வால்பாறை தனி. அங்கும் தற்போதைய சட்டமன்ற உறுப்பினர் வந்து ஏடிஎம்கே தான். ஸோ வால்பாறை தனி தொகுதியினுடைய வேட்பாளராக naamtamilarkatchiயின் சார்பில் உமாதேவி அவர்கள் போட்டியிடுறாங்க. ஸோ வால்பாறையை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாறில் ஆயிரம் வாக்குகள், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் மூவாயிரம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஏழாயிரம் வாக்குகள், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குலையும் ஏழாயிரம் வாக்குகள். ஸோ கோயம்புத்தூர் சட்ட இது வந்து வால்பாறை தனி தொகுதியினுடைய வாக்குகளாக இருக்குது. ஸோ வால்பாறை தொகுதியிலும் naamtamilarkatchiக்கு பெரிய வாக்கு வங்கி இல்லை அப்படின்றது தான் இதன் மூலமாக நமக்கு வந்து தெரியுது. ஸோ naamtamilarkatchiயை பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர்லேயே அவங்க வந்து அந்தளவுக்கு வாக்கு சதவீதம் அவங்களுக்கு வந்து இல்லை. ஸோ இப்போ நான் ஆறு தொகுதிகளுக்கான வேட்பாளர்களை அறிவிச்சிருக்கிறாங்க. இன்னும் என்னென்ன தொகுதிகளுக்கு வேட்பாளர்கள் அறிவிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவை வடக்கு, அதுக்கப்புறமாக பொள்ளாச்சி, சூலூர், அதுக்கப்புறமாக கிணத்துக்கடவு, இந்த நான்கு தொகுதிகளுக்கும் இன்னும் வேட்பாளர்கள் வந்து அறிவிக்கப்படலை. ஸோ கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் கவுண்டம்பாளைய தொகுதியில் மட்டும்தான் ஒரு இருபதாயிரம் வாக்குகளை naamtamilarkatchi வச்சிருக்கிறாங்க. மற்ற எல்லா தொகுதிகள்லையுமே ஒரு ஆவரேஜாக ஒரு பத்தாயிரம் ஏழாயிரம் அந்த மாதிரியான வாக்கு சதவீதம் தான் வச்சுருக்கிறாங்க. ஸோ கவுண்டம்பாளையத்தில் நிற்கக்கூடிய கலாமணி ஜெகநாதன், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி ப இருபத்தி ஒன்றில் கேண்டிடேட்டாக நின்னாங்க, இருபத்தி நான்கில் நின்னாங்க, இப்போ இருபத்தி ஆறுலேயும் நின்னாங்க. தொடர்ச்சியாக அங்கே களப்பணிகளை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. நேற்று நடந்த பொதுக்கூட்டமாக இருந்தாலும் சரி, தொடர்ச்சியாக கோவையில் naamtamilarkatchi இப்போ ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனுடைய இம்பேக்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ naamtamilarkatchiயினுடைய கேண்டிடேட்ஸை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்றத சொல்லுங்கள்.